I mean, uh, today, actually, there is a lot of, we ordered a little bit less than forty people today and forty-five tomorrow. But I actually think that one person really fits two people eating this much as you guys are eating. So, <laughs> yes, uh, because everyone is eating.
We can stick with that here.
There.
இது இந்த touch பண்ணி முடியாது.
நீங்க ஒரு போட்டோ எடுங்க.
Uh,
இந்தாங்க, இதுல எடுங்க. நீங்க எடுங்க.
போட்டோ எடுங்க.
Sorry, I stopped it.
விருந்து சாப்பிட்றதுக்கு விருந்து சாப்பிட்ற மாதிரி ஒரு திருக்குறள் சொல்லுங்க. விருந்து சாப்பிட்ற மாதிரி விருந்தை பற்றி ஒரு திருக்குறள் சொல்லுங்க பார்க்கலாம்.
அங்கிள், எனக்கு ஒரு கேள்வி. நீங்க சாப்பிட்டு இருக்கீங்களா இல்லையா?
இல்லை.
இல்லை.
ஆ ஆனால் bus
I wanted to catch him eating <laughs> because he famously has a no a no food diet.
இப்போ வேணால் சாப்பிடலாம். அந்த விருந்து விருந்து புறத்தே ஆ, உணவில்லாமல் வாழும் கலை யோக முறை.
சாப்பிட இல்லாமல் வாழும் கலை. ம்.
மென்டல் மென்டல் சப்போர்ட் வந்து எல்லாம் சாப்பிடலாம்.
நீங்க எப்பயுமே சாப்பிட மாட்டீங்க?
நான் இது ஃபார்மல் தானே.
லைட்டா சாப்பிடுங்க.
சாப்பிடலாம் சாப்பிடலாம், ஒன்றும் நோ ப்ராப்ளம்.
Oh.
நீங்க இதை சாப்பிட்டீங்களா?
எது?
இந்த உணவு விருந்தை.
இல்லை இல்லை, இந்த விருந்து விட்டு இருபது வருஷம் ஆச்சு.
ஆ அப்படியா?
He doesn't eat.
ஆமாம், அதுக்கு தான் உங்களுக்கு புத்தகம் அனுப்பிச்சு வச்சேன் படிக்க சொல்லி.
ஆமா, he doesn't eat mucus mucus causing foods.
ah
And apparently these cause mucus.
mucusless light. சரி, இது Thiruvalluvar கண்டுபிடிச்சது, அதை நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். திருவள்ளுவர் கண்டுபிடிச்சு ஜெர்மனிக்காரர் இது கண்டுபிடிச்சாங்க.
அதிகம் mucus.
ஜெர்மனிக்கே தெரியாது.
Yeah, what a German. What was his name?
Originally German.
Albert Hitler.
Arnold Ehret.
<laughs>
Arnold Arnold Ehret Arnold from Germany.
Is it German?
Nineteen twenty nineteen twenty He was born nineteen twenty, settled in America.
Yeah.
He wrote about the art of living without food.
Ah
Art of living without food, my master designed the art of living without food.
No.
But we told about the mucusless diet system.
But it was already already in Tirukkural, no?
Uh, they already through, uh, two thousand years back, the already the Thiruvalluvar told about the water diet system. Let water be your diet.
எந்த எந்த திரு எந்த திரு எந்த திருக்குறள்
தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு.
தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று.
சொல்லுங்க.
Let water let water be your diet.
One thousand nine oh one. One nine oh one. தெரியுமா?
No, no, இது it is formality.
ஆயிரம், what did you say? ஆயிரத்தி தொண்ணூ
தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு. Let water let be uh, being meaning uh, stand இந்த translating is very wrong method.
Sorry, nineteen, sorry. Nineteen forty. Nineteen.
Translating is very wrong.
You have your Tirukkural, maybe can you நீங்க காட்ட முடியுமா?
Nine four two nine four two தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல லெட் இல்லை கவனி கவனி ஒரு நிமிஷம். Let water be your diet.
Thank you.
Let water be your diet and you need no medicine.
What is that?
Let water be your diet and you need no medicine.
Oh, let water be your But that could just mean drink plenty of water. That might mean like don't
Plenty water.
ஆனா எனக்கு Sambar சாதம் ரொம்ப பிடிக்குமே.
dehydrate.
எனக்கு சாம்பார் சாதம் ரொம்ப பிடிக்கும்.
நம்மளோட மனசனுடைய பிரச்சனை தானே அது. நம்ம அதை கண்ட்ரோல் பண்ணா எல்லாம் கண்ட்ரோல் பண்ணலாம்.
சரி, mind.
அவர் கண்ட்ரோல் பண்றாரு, நம்மளால அது.
This is healing with this is healing with mind power. This is healing with mind power. This technology is from healing with mind power.
Rasam சாப்பிட முடியாது. Oh, yeah. Any high.
But ரசம் குடிக்கலாம், சாப்பிட முடியாது சோறு.
நாங்கள் ஜெர்மனிலிருந்து ஒரு அதுக்கு தான் உங்களை அனுப்பிச்சு வச்சேன். அப்போ அவங்களுக்கு புரியாமல் இருக்கலாம். நீங்கள் தயவுசெய்து படிங்க. அதை தான் அவங்க ரிசர்ச் பண்ணி நாங்கள் அனுப்ப போகிறோம் ஜெர்மனிக்கு. ஆமாம், அதுதான் ரொம்ப முக்கியம். அதுதான் வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் அது வரப்போகுது.
அக்கா, இங்க ஹங்கேரியில எட்வாஸ்ல ஆரஞ்சு யூனிவர்சிட்டி, அங்க வந்து மாஸ்டர் வந்து ஆஸ்ட்ரானமி பண்ணலான்னு ஒரு ஆசை. அதுக்காக இப்போ அட்மிஷன் ப்ராசஸ்லாம் போயிட்டு இருக்கு. அப்ளிகேஷன் கிடைச்சா ஹங்கேரி வருவேன். ஹங்கேரி வந்து அப்படியே அவங்களெல்லாம் அப்படியே
இல்லை, அது ஐடியா, அது ஐடியா. இல்லை, அந்த அந்த project
But the problem is, in my Sangam text, it's, it's so much about food, like descriptions of food. Like in the Pattu Pattu, literally it's like telling the bird, go here, go to the Marudhanilam, you will get this, this soda, you will get like Venjoru in Puli.
Yeah. Yeah.
<laughs> I get hungry reading my text.
ரொம்ப இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் சப்ஜெக்ட் மாதிரி. நம்ம ரொம்ப interesting subject, very very interesting.
Text வாசிக்கும் போதே பசி எடுத்துரும்.
படிச்சிருக்கீங்க
அந்த ஊன் ஊன் சாப்பாடு அது கொடுப்பாங்க. ஊன் சோறு, பால் சோறு.